அகிலா கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க நினச்சது நினச்ச மாதிரி இந்த வருஷம் நடக்கணும், அது என்னோட வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் கண்ணில் கிராஸ் கட்டு, ரோலிங் ஒயரே இல்லாமல் சிவன் கண்ணில் உங்களுக்கு கிராஸ் கட்டு அழகாக சொல்லித்தர போகிறேன். அது எப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கற்றுக்கோங்க. ரெண்டே வாரத்தில் உங்களுக்கு வந்து அந்த சிவன் கண்ணை முடிச்சு கொடுத்துருவோம். அழகாக கற்றுக்கிட்டு நீங்கள் போடுங்க, எங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம். சரிங்களா? சாதாரண நாட்டுக்கு இப்போ நமக்கு ஆர்டர் நிறையா வந்திருக்குது. யாருக்கெல்லாம் போட முடியுமோ அத்தனை பேர் எவ்வளோ பேக் வேணால் நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. மெயினாக மகளிர் குழுவுக்கு நாங்கள் சிறப்பு சலுகையாக கொடுக்குறோம். மகளிர் குழு இருக்கிறவங்க எங்களுக்கு எவ்வளோ பேக் வேணால் போட்டு கொடுக்கலாம். விதவையாக இருக்கிறவங்க, அதே சமயம் கணவனார் கைவிடப்பட்டவங்க, ஆண்டிகிராஃப்ட், இவங்க எல்லாத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குறோம். அவங்க எவ்வளோ பேக் போட்டு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம். என்ன என் ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் உங்களுக்கு சிவன் கண்ணில் கிராஸ் கட்டில் எப்படி போடலாம், ரோலிங் ஒயரை இல்லாமல் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த இந்த பச்சை ஒயரு ரோஸ் ஒயர் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நான் பச்சை ஒயரில் உங்களுக்கு எப்படின்னு எத்தனை அளவு காட்டுறேன் பாருங்கள். இப்படி டேப் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு ஒயர் ஒன்றா வச்சுக்கிறேன் நான். பாருங்கள், சரியாக பாருங்கள், ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தாறு. சரிங்களா? ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ஒரு ஐம்பத்தாறு ரெண்டாக மடித்து அப்படியே வெட்டிக்கோங்க. ஐம்பத்தாறு வச்சு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து ஒரு பிட்டு வெட்டியிருக்கேன். இதே மாதிரி நமக்கு இருபத்தி நாலு பிட்டு வேணும். இந்த ரெண்டு கலர் எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றிலையும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிட்டு வெட்டிக்கலாம். நாலு நாலு பூவாக நம்ம போட போகிறோம். இதில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டுறோம். ரோஸில் பாருங்கள், இருபத்தி நாலு பிட்டு வெட்டிட்டோம். ரோஸில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டி மீதி இவ்வளோ தான் இருக்குது. இப்போ நம்ம பச்சையில் வெட்ட போகிறோம். இதில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டினோம்னா போதும். கரெக்டாக இப்படி அளந்து இதே மாதிரி நீங்கள் இருபத்தி நாலு பிட்டு வெட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை வெட்டிட்டுனா இங்கே பாருங்கள், கவர்லேருந்து நம்ம எடுக்கவே இல்லை. இங்கே கொஞ்சமாக கவரை கட் பண்ணிவிட்டு, கொஞ்சமாக கவர் கட் பண்ணிட்டு இங்கே இருக்கிற ஒயரை இங்கே கட்டி வச்சுருந்தாங்களே இந்த ரெண்டு ஒயர் அப்படியே கட் பண்ணிட்டு பாருங்கள், அப்படியே இப்படி தான் எடுக்கிறோம். உள்ளே இருக்கிற ஒயராக எடுக்கணும், வெளியே இருக்கிற ஒயர் எடுக்கக்கூடாது. உள்ளே இருக்கிற ஒயராக எடுக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து சிக்கு விழுவாமல் அப்படியே அழகாக வரும். இப்படி உங்களுக்கு வெட்டிக்கணும். சரியா? பாருங்கள், இப்படி எடுக்க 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 உங்களுக்கு வந்து சிக்கே வராது. அவ்வளோ அழகாக வரும். ஒயரு அழுக்காகாமல் அதுக்குள்ளேயே இருக்கும். நீட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி உங்களுக்கு இருபத்தி நாலு பிட்டு வெட்டிட்டு காட்டுறேன். ஆ பச்சை கலரில் இருபத்தி நாலு பிட்டு, ரோஸில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டியிருக்கிறோம். இது எல்லாமே தனித்தனியாக பூ போட போகிறோம். சாதாரண தான் போடுறோம். சரிங்களா? பாருங்கள், இப்படி ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க.
ரெண்டு நுனியும் இப்படி கரெக்டாக கச்சிதமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இப்படி மடிக்கிறீங்களே இந்த இடத்துல இப்படி ஒரு அழுத்து அழுத்தி விட்டுருங்க. அப்போ திடீர்னு கை விட்டுனோம் கூட இந்த மடிப்பு வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான். இப்போ ரெண்டு பிட்டு எடுத்துங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பிட்டு எடுத்து சாதாரண தனித்தனியாக போடுங்க. இருபத்தி நாலு பிட்டுக்கு பன்னெண்டு பூ நமக்கு வரும். இப்படி ரெண்டு ரெண்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு இப்படி மடிச்சிங்கன்னா பூ உங்களுக்கு கரெக்டாக வரும். சரியா? இதா இப்படி ஒரு நசுக்கு நசுக்கு இது ரெண்டையும் ஒன்றா வச்சு இப்போ ஒரு சாதாரண நாட்டு தான் நம்ம போடுறோம். திரும்பாத பார்த்துக்கோங்க, ஒயர் திரும்பக்கூடாது. அதுதான் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டோமா பாருங்கள், மேலே இருக்கிற ஒயர் எடுத்துகிட்டு கீழே இருக்குதுல்ல அந்த ஒயரை இப்படி கொஞ்சமாக விட்டுட்டு வச்சுக்கோங்க. மேலே இந்த மேலே இருக்கிற ஒயரு இந்த வலது பக்கம் போகக்கூடாது, இப்படி இடது பக்கம் தான் இருக்கணும். கீழே இருக்கிற ஒயர் எடுத்து பாருங்க இப்படி கொடுக்குறோம். சாதா நாட்டு தான் போடுறோம். இப்படி சாதா நாட்டு திரும்பாமல் பார்த்துக்கோங்க. இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு ச ஸ்டார்டிங்கில் மட்டும் இந்த ஒயர்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். வித்தியாசமாக இருக்குதா இந்த ஒயர்? இதை பாருங்கள், இப்படி கொஞ்சம் எடுத்து விட்டு இப்படி இழுத்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ மறுபடியும் இது ஒரு தடவை மட்டும் கரெக்டாக இருக்குதான்னு நம்ம பார்த்துக்கணும். சரியா? பாருங்கள், இப்படி கரெக்டாக இருந்தால் போதும். அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற ஒயர் ரெண்டு சைடு ஒயருமே நம்ம பார்க்கணும் கரெக்டாக இருக்குதான்னு. பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அப்போ அதையும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்படி கரெக்ட் பண்ணிவிட்டு சாதா ஒயர் பாருங்கள், கச்சிதமாக இருக்குல்ல. இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இதில் பன்னெண்டு பூ வரும். இருபத்தி நாலு பிட்டு வெட்டணுமா, இதில் பன்னெண்டு பூ அதில் பன்னெண்டு பூ போட்டுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ரோஸில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டியிருக்கோம், பச்சையில் இருபத்தி நாலு பிட்டு வெட்டிக்கிறோம். பண்ணுங்கள், இதில் பன்னெண்டு பூ இதில் பன்னெண்டு பூ பாருங்கள். ரெண்டு மூணு இருங்க இருங்க தனியாக பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதில் இப்போ நம்ம பன்னெண்டு பிட்டு போட்டுக்கிட்டோமா? இப்போ பாருங்கள், பச்சையில் ஒரு பன்னெண்டு பிட்டு எண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதில் பன்னெண்டு இதில் பன்னெண்டு வெட்டிட்டோமா? இப்போ எப்படி போடணுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரோஸில் ரெண்டு பிட்டு ரெண்டு பூ எடுத்துக்க. எல்லாமே சாதா நாட்டு தான் போட்டிருக்கோம். எல்லாமே சாதா நாட்டு தான் போட்டுக்கிறோம். இப்போ வந்து எல்லாம் சாதா நாட்டு போடுறதுனா இப்போ நம்ம போடுறது எல்லாமே சிவன் கண் தான் போட போகிறோம். சிவன் கண் எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் சாதா நாட்டு மாதிரியே தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்களேன், இப்படி வச்சுக்கிட்டோமா இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு இந்த கீழ் வர பூவை வச்சுக்கோங்க. இப்படி சாதா நாட்டிலேயே இப்படி கீழே வர பூ அந்த பக்கம் தான் வைக்கணும். அதே மாதிரி இதில் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த மேலே ஹை கடைசியாக வருது இல்லைங்க அந்த பூ. இப்போ இந்த கீழே வர பூ என்ன பண்ணுறோம், இப்படி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த பூவை மடித்து கீழே வச்சுக்கிறோம். இந்தா இப்படி மடித்து இங்கே வச்சுக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு பூவை மடித்து கீழே வச்சுக்கிறோம். நல்லா பார்த்துக்கோங்க, திரும்பாமல் வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டோமா, இது என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் இப்படி கையில் பிடிச்சிட்டு பாருங்கள், இந்த இப்படி திருப்புறோம், அவ்வளோதான். இது சாதாரண நாட்டுக்கு இப்படி மடிக்கிறோமா, இந்த ஒயர் தான் இப்படி இப்படி திருப்பி இதுக்குள்ளே கொடுக்குறோம். நல்லா பாருங்கள் எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. இப்படி திருப்பி வச்சுக்கும் போது இந்த ரோலிங் இந்த ஒயர் வந்து மேலே வரணும். இப்போ இந்த இந்த ஒயரை மடிச்சல அதை அப்படியே முழுசாக கீழே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு நல்லா பாருங்கள், இப்படி கீழே இழுத்துட்டு இந்த இந்த ஒயருக்கு கீழ் பக்கமாக கொடுக்கணும், மேல் சைடாக கொடுக்கக்கூடாது. பாருங்கடா, இப்படி கீழ் சைடாக கொடுத்துட்டு பூ டைட் வச்சுக்கலாம். இப்படி டைட்டு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு சாதா நாட்டை ஒன்றா வச்சோம். நல்லா டைட் வச்சுக்கோங்க. இது ரெண்டு சாதா நாட்டு. இந்த ரெண்டு சாதா நாட்டு வச்சு ஒரு சிவன் கண் போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்படி கேப் வருது, பாதி சிவன் கண் இங்கே வரும். அதே மாதிரி இந்த பக்கம் பாதி சிவன் கண் வருது பாருங்கள். சரியா? நல்லா பாருங்கள். இன்னொரு பூ போட்டு காட்டுறேன். ரெண்டு ரெண்டு சாதா நாட்டில் ஒரு சிவன் கண் போட்டுக்கிறோம். இந்த பக்கம் பாருங்கள். இப்போ இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு பாருங்கள், இப்படி இருக்கா? கீழ் வர நாட்டு ஒன்று, இது வந்து மேலே இந்த இந்த சைடில் வரல பூ, இந்த சைடில் வருது. இப்போ என்ன பண்ணிக்கிறோம், இது கீழே வர பூ இந்த இதுவும் ஒன்றா வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த இந்த ஒயர் வருதுல்ல, இந்த ஒயர் இப்படி மடித்து இப்படி உள்ளே கொடுக்குறோம். இந்த மேல் ஒயரை இப்படி லைட்டாக இப்படி திருப்பி இந்த ஒயருக்குள்ளார கொடுக்குறோம். இவ்வளோ தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. சாதா நாட்டே தான், கொஞ்சம் முறுக்கி கொடுக்குறோம். இப்போ இப்படி இழுத்துட்டு நல்லா பாருங்க, இந்த இந்த பூக்குள்ளே தான் கொடுக்குறோம், வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்படி போட்டோமா அப்படி டைட்டாக சிவன் கண் அழகாக இருக்கும், கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லாயிருக்கும். சாதா நாட்டில் நீங்கள் உள்ள பையில் என்ன வச்சுக்கின்னு தெரியும். சிவன் கண் போட்டு பையில் வந்து நீங்கள் உள்ளே என்ன வச்சுருந்தாலும் தெரியாது. அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சாதா நாட்டை வச்சு ரெண்டு சிவன் கண் இப்போ போட்டிருக்கோம். இப்போ நான் ரெண்டு பிட்டு மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். அடுத்த பிட்டுக்கு நம்ம பச்சை கலரில் நாலு பூ, அப்புறம் ரோஸ் நாலு, பச்சை நாலு, கடைசியாக இந்த மீதி இருக்கிற ரெண்டு ரோஸும் அந்த கடைசிக்கு வரும். இப்போ பாருங்கள், இப்படி பச்சை பூ ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சையில் நம்ம இப்படி நாலு பூ ஒன்றா ஜாயின் பண்ணணும். எல்லாமே நம்ம சாதா நாட்டு தான் போட்டோம் இல்லையா, அதனால் இப்போ நம்ம போடுறது எல்லாமே சிவன் கண்ணை தான் வரும். இப்போ நாலு நாட் போட்டோம்ல பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டி வச்சு ஒரு பூ போட்டு வச்சுருங்க, ஒரு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டால் இதுதான் ரோலிங் ஒயர்னு நம்ம நினச்சிக்கலாம். சரியா? இப்படி ஒரு முடிச்சு போட்டோம். அப்போ இதுதான் கரெக்டாக நம்ம பார்த்து இப்படி போட்டே போகலாம். சரியா? இப்போ
Hello hello hello.
இப்போது ரெண்டு சாதா நாட்டுக்கு இப்போ கீழே ரெண்டு சிவன் கண் போட்டோமா, மறுபடியும் பாருங்கள் இங்கே முடிச்சு போட்டு வச்சிட்டோம். இப்போ பாருங்கள் இந்த ஒயரு கீழே தான் இருக்குது. கீழே இந்த பூவில் கீழே வந்தால் சிவன் கண் போடணும். இப்படி மேலே வந்து பார்த்தீங்களா இந்த ஒயர் மேலே வந்து இதில் வந்து சாதாரண போடணும். கீழே வந்தால் சிவன் கண் போடணும், மேலே பக்கம் ஒயர் வந்தால் சாதாரண போடணும். இதுதான் நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த நாலு ஒயரில் இப்போ இந்த ஒயர் கீழே வருதா, இந்த ஒயர் என்ன பண்ணணும், இந்த கடைசியில் வரணும், இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த கடைசியில் வர பூவையும் இதையும் இப்படி வைக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், இதா இந்த பூ இப்படி வச்சுட்டோமா, இந்த பூ நல்லா டைட் பண்ணிவிட்டு இங்கே இங்கே கேப் இருக்குது, இந்த கேப் இல்லை பார்த்துக்கோங்க. இந்த பூவை அந்த கேப் இருக்குதுல்ல இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுக்கலாம். சரியா? பாருங்கள், இப்படி மேலே வரணும் சாதா நாட்டு. இந்த சாதா நாட்டு ஒயரு இங்கே இருக்கிற ஒயரை இப்படி மடித்து வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் நான் பண்ணல. நல்லா பாருங்கள், இந்தா இந்த சாதா நாட்டை இப்படி மடித்து வச்சுக்கிறோமா, இந்த விரலை பிடிச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரோஸ் ஒயரை லைட்டாக இப்படி மடித்து இப்படி அப்படியே திருப்பிக்கோங்க. கொஞ்சம் திருப்பி இதுக்குள்ளே வைக்கிறோம். இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த பச்சை ஒயரை இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிறோமா? இப்போ பாருங்கள், இதை இழுத்துட்டு இந்த கேப்புல இந்த ஒயரை கொடுக்குறீங்க. ஒவ்வொரு கொஞ்சம் புரியலனா ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ஈஸி தான். சாதாரண நாட்டுக்கு இதுக்கு இவ்வளோ தான் வித்தியாசம். எனக்கு ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரண தனித்தனியாக போட்டுக்கிட்டோம். இப்போ சிவன் கண்ணாக போடுறோம். போடும்போது பாருங்கள், இங்கே பாதி சிவன் கண் வந்துருச்சு பார்த்தியா, இப்படி வரும். இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பி இதையும் போட்டுடலாம். அப்போ போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பச்சை வயிறு கீழ்ப்பக்கம் வருது தெரியுதா? இப்படி கீழ்ப்பக்கம் வந்தால் சிவன் கண் தான் போடணும். இது இந்த ரோஸ் ஒயர் பாருங்கள், இங்கே இருக்குல்ல, இந்த ரோஸ் ஒயரை நம்ம இப்படி திருப்பி இதுக்குள்ளே மடித்து இப்படி வச்சுக்கிறோம். இந்த பச்சை ஒயரை என்ன பண்ணுறோம், இப்படி திருப்பி இதுக்குள்ளே கொடுக்குறோம். இந்த ரோலிங் ஒயர் மேலே வந்துடும். இப்படி ப ரோஸ் ஒயர் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு பாருங்கள், இந்த பச்சை ஒயருக்குள்ளார கொஞ்சம் பெருசாக கூட வச்சுக்கோங்க. இந்த ஒயருக்குள்ளே கொடுக்குறோம். சிக்கு வராமல் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பச்சை ஒயரை முழுசாக இழுத்துட்டு டைட்டாக இழுத்து இப்படி இழுத்துக்கோங்க. பூ மட்டும் சின்னதாக அழகாக டைட்டாக ஒவ்வொரு பூவும் இழுத்து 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 போடுங்க. சரியா? ஒவ்வொரு பூவும் நல்லா இப்படி இழுத்து டைட் வச்சு போடுங்க. பாருங்கள், இப்போ என்ன பண்ணணும், இது மூணு சாதா நாட்டு. இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம சிவன் கண்ணாக போட்டுக்கிட்டு வரோம். சரியா? இப்போ பாருங்கள், இந்த பச்சை வயரில் இப்போ கீழ் வயிறு தான் நமக்கு வந்துக்குது. அப்போ என்ன பண்ணணும், இது நம்ம எல்லாமே சிவன் கண்ணாக போடணும். இந்த மாதிரி பச்சை இப்போ நாலு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணணும். நாலு பிட்டு ஜாயின் பண்ணணும். இப்போது இதில் எந்த பக்கம் வைக்கணும்? இந்த ஒயருக்கு இப்படி கீழே வந்தால் இந்த ஒயருக்கு பாருங்கள், இந்த சைடில் வரணும். இந்த கடைசியில் வர ஒயர் தான் இதுக்கு நம்ம ஜாயின் இப்படி பக்கத்தில் வச்சுக்கணும். இப்படி பக்கத்தில் வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி மடிக்கக்கூடாது, இந்த பக்கம் வரக்கூடாது. இப்படி திருப்பி மடித்து இங்கே பாருங்கள், இப்படி உள் பக்கமாக மேலே வரணும். இவ்வளோ தான் வித்தியாசம். மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஒயரு இப்படி மடிக்காதீங்க. இதா இப்படி சாதாரண நாட்டுக்கு என்ன பண்ணுவோம், இப்படி மடிப்போம்ல, அப்படி இல்லை, இப்படி திருப்பி மடிக்கிறோம். திருப்பி மடித்து இதுக்குள்ளே கொடுக்குறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இதா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு பிடிச்சிட்டு திருப்பி மடித்து பாருங்கள், இப்படி கொடுங்க. இந்த ரோலிங் ஒயர் மேலே வரணும். இந்த ஒயர் மேலே வர மாதிரி வச்சுட்டு இது முழுசு இழுத்துக்கோங்க. இப்படி டைட்டாக இழுத்துட்டு பாருங்க, இந்த ஒயர் இருக்குதுல்ல, இந்த ஒயருக்குள்ளே இது கொடுக்குறோம். இவ்வளோதான். இப்போ டைட்டாக இழுத்துக்கோங்க. டைட்டாக இழுத்து பாருங்கள், அப்படி சிவன் கண்மணி அழகாக வந்து நமக்கு உட்காரும். சரியா? நாலு பூ டைட் வச்சு டைட் வச்சு டைட் வச்சே போடுங்க. நல்லா சின்ன பூ பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டேன். நல்லா பாருங்கள், இந்த இந்த ஒயர் வந்து கீழே தான் வருது. சரியா? இப்போ பாருங்கள், சிவன் கண்ணை பார்த்தா தெரியுதுல்ல, இந்த கீழே வருது. இந்த ஒயர் என்ன பண்ணுது, அதுக்கு ரெண்டாவது ஒயர் பாருங்கள், இந்த கடைசியில் தான் இருக்குது. இந்த கடைசியில் இருக்கிற ஒயரை நம்ம சாதா ஒயருக்கு இப்படி மடிப்போம். இதுக்கு இப்படி திருப்பி இந்த ஒயரை இந்த சைடு வர மாதிரி மடிக்கிறோம். புரியுதா? அதே மாதிரி இந்த சாதா நட்டுக்கு இப்படி உள் பக்கம் மடிப்போம். இதுக்கு இந்த ஒயரை இப்படி கொஞ்சம் திருப்பி மேலே வைக்கிறோம். இந்த ஒயர் மேலே வரணும். மேலே வர மாதிரி வச்சு இதுக்குள்ளே கொடுங்க. இந்த ரோலிங் ஒயர் இப்படி மேலே வரணும், இப்படி மேலே வரணும். சரியா? இப்படி முழுசாக இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு இங்க பாருங்க, இந்தா திருப்பி திருப்பி போட்டக்கூடாது. ஒரு தடவை பத்து தடவை போட்டிங்கன்னா வந்துடும். போட்டு போட்டு பாருங்கள். வீடியோ பக்கத்தில் வச்சுட்டு ஒரு தடவைக்கு நாலு தடவை போடுறத போட்டு போட்டு பாருங்கள். அப்படியே நீங்கள் கூடவே என்னோடய கூடவே போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரியா? பாருங்கள், இதே மாதிரி பச்சையில் நாலு, ரோஸில் நாலு, பச்சையில் நாலு, ரோஸில் நாலு ஜாயின் பண்ணி கடைசியாகவும் இந்த ரெண்டு பீட் ரோஸில் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி காட்டுறேன் பக்கமாக. பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு பூ போட்டோம், அப்புறம் பச்சையில் நாலு பூ போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ரோஸில் நாலு போட்டோம். இப்படியே தான் இது இந்த நடுவில் வர்றது எல்லாமே நமக்கு சாதாரண நட்டு தான் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இந்த நாலு பூ இப்படி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், நாலு பூ கட்டி வச்சிட்டேன். அப்படி நாலு நாலு பூவாக கட்டி வச்சுருங்க. அப்போ தான், இல்லைன்னா அப்படியே எல்லாம் போட்டுருவோம், நினப்பு இல்லாமல் நம்ம அப்படியே ஜாயின் பண்ணி விட்ருவோம். அதனால் இப்படி நாலு நாலு பூவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரோஸ் நாலு போட்டோமா, ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டோம். பாருங்கள், பச்சை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த ரோஸ் பூ கீழே வருது, மேலே வரல. அதுக்கு பக்கத்தில் இந்த கடைசியில் இருக்கிற பூவை பாருங்கதா, என்ன பண்ணுற பாருங்கதா, இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டோமா, நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டோமா, இந்த பூ இருக்குல்ல, இப்படி திருப்பி மடித்து பாருங்கள், இந்த பக்கம் வரணும். இந்த சைடு உள் சைடாக வரணும், இந்த பக்கம் வரக்கூடாது. சரியா? இப்படி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், இந்த ரோஸ் பூக்குள்ள இந்த ஒயரை எடுத்து இந்த பூக்குள்ளே கொடுங்க. கொடுத்துட்டு கீழே முழுசும் இந்த பச்சை ஒயரை இழுத்துக்கோங்க. இழுத்துட்டிங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரோஸ் ஒயருக்குள்ளார இப்படி கொடுத்துட்டு இப்படி நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு பாருங்கள், ரோஸ் ஒயர் முழுசும் நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. அதுதான் சிவன் கண். போடும்போதே நம்ம இந்தானே அந்தானே போட்டோம்னா குழப்பம்லாம் இருக்கும். அதுக்கு தான் இப்போ ஒரு நாட் மட்டும் போட்டே போனால் குழப்பமாயிடும் உங்களுக்கு. அதனால தான் இந்த பக்கம் போட்ட உடனே இந்த பக்கம் திருப்பி இதையும் போட்டுடலாம். அப்போ இந்த பக்கம் சிவன் கண், இந்த பக்கம் சிவன் கண் போடுறோம். புரியுதுங்களா? பாருங்கள், எந்த பூ லூஸ் விடாதீங்க, லூஸ் விட்டால் நல்லா இருக்காது. பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் அந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூ இந்த பூ டைட் வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த பூ போடணும். இல்லைன்னா உங்களுக்கு லூஸாகவே தான் வரும். பாருங்கள், இந்த பச்சை பூ கீழே இருக்குது, இந்த ரோஸ் பூ இங்கே இருக்குல்ல. இப்போ என்ன பண்ண போகிற பாருங்கள், இந்த ரோஸ் பூ அப்படியே மடித்து இதுக்குள்ளார கீழே வச்சிட்டோம். இந்த பச்சை ஒயரை இப்படி மேல் பக்கமாக மடித்து இதுக்குள்ளார கொடுத்து பாருங்கள், இந்த பச்சை ஒயர் மேலே வரணும், ரோஸ் ஒயர் கீழே இழுத்துருங்க. இழுத்துட்டு இந்த ஒயருக்குள்ளார இதை கொடுக்குறோம். இவ்வளோ தான் சிவன் கண். சாதாரண நாட்டை தான் கொஞ்சம் திருப்பி கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. சிவன் கண் நிறைய பேர் தெரியல, சொல்லிக் கொடுங்கம்மா நாங்கள். அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? இப்போ ஒரு பச்சை நாட் போட்டோம், இன்னொரு பச்சை நாட்டு நான் ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள், இந்த பச்சை not wire கீழே தான் வருது இல்லையா? இந்த ஒயரை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பூ எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த நாலு பூ பூ டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு இங்கே நல்லா பாருங்கள், இந்த இந்த பச்சை ஒயர் இப்படி கீழே இருக்குது. இந்த ஒயரை வந்து இதுக்கு பக்கத்தில் இப்படி கீழே கொடுத்துக்கோங்க. இவ்வளோ கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு இந்த பச்சை பூ பாருங்கள், இப்படி கீழே வ இப்படி மடித்து இந்த ஒயர் இப்படி மேலே மடித்து இதுக்குள்ளார வச்சு கீழே மெதுவாக இழுங்க. இழுத்த உடனே பாருங்கள், டைட் ஆகிடுச்சா? இது வேணால் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி இப்படி டைட் வச்சுட்டு இப்படி கொடுத்துடக்கூடாது. நல்லா பாருங்கள், இப்படி பெருசு பண்ணி பாருங்கள், கீழேருந்து அப்படி மேலே கொடுங்க ஒயரை. கீழேருந்து இப்படி மேலே கொடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஒயர் லூஸாக இருக்கிறதுல அதை டைட் வைக்கிறோம். அவ்வளோதான் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதான் புரியுதுங்களா? இந்த இப்போ இந்த பூ டைட் வச்சுக்கோங்க. இந்த பூ டைட் வச்சுட்டு பாருங்கள், இப்படி திருப்பிக்கோங்க. ரெண்டு பூவும் போட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த பூவே நம்ம போடணும். ஏன்னா சிவன் கண்ணை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு குழப்பம் வராமல் இருக்கும். பாருங்கள், இது கீழே வருது. இந்த பூ என்ன பண்ணுறோம், இப்படி மடித்து இந்த பக்கம் இந்த ஒயரை கொண்டு வரல. பாருங்கள், இந்த ஒயர் இப்படி திருப்பி இப்படி மடித்து இந்த பக்கம் உள் பக்கமாக கொண்டு வரோம். இந்த பக்கம் இல்லை, இந்த சைடு கொண்டு வரோம், இடது கை பக்கமாக கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ஒயர் என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் இப்படி திருப்பி பிடிச்சி மேலே வர மாதிரி வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த ஒயருக்குள்ளார கொடுக்குறோம்.
முழுசும் கீழே இழுத்துருங்க. இழுத்துட்டு பாருங்க, இந்த ஒயருக்குள்ளார இப்படி கொடுத்து எடுத்துட்டு இந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஒயரை முழுசாக டைட் வச்சுட்டு இப்படி இழுங்க. இப்போ பாருங்கள், சிவன் கண் போட்டோமா, இந்தாண்ட ஒரு சிவன் கண், இந்தாண்ட ஒரு சிவன் கண் போட்டோம். மறுபடியும் இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு எப்பயும் போலவே தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா இது சாதா நாட்டு தானே போட்டோம், எல்லாமே சாதா நாட்டு போட்டோம், கீழே வருது எல்லா சாதா நாட்டுலேயும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், சிவன் கண்ணாக போட்டுட்டு வரணும். சிவன் கண் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்கள், அழகாக. இப்போ என்ன பண்ணுற பாருங்கள், இதை இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயரை இப்படி திருப்பி இதுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. எல்லாம் விரலில் நீங்கள் பிடிக்கிறதுல தான் இருக்குது. இப்படி திருப்பி மடித்து இதுக்குள்ளார வச்சு இந்த ஒயர் முழுசும் இப்படி பக்கத்தில் வச்சு டைட் வச்சுக்கோங்க. ம் இப்படி டைட் வச்சுட்டு இப்போ பாருங்கள், டைட் வச்சுட்டு இப்படி கீழே இருந்து கொடுங்க. இவ்வளோ தான். இப்போ இப்படி கொடுத்துட்டு இந்த ஒயர் ஃபுல்லாக டைட் ஆகிடும். நல்லா பக்கமாக நெருக்கி போடுங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? நல்லா அழகாக வரும் பாருங்கள். பூ இவ்வளோ சின்னதாக தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் பூ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். அப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு பாருங்கள், இந்த பூ கீழே தான் இருக்குது, இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒயர் இப்படி மடித்து இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஒயர் இப்படி திருப்பி மடித்து இதுக்குள்ளார கொடுங்க. பாருங்க, இப்படி திரும்பக்கூடாது, இப்படி டைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக வச்சுட்டு இந்தா இப்படி போடணும். நல்லா பாருங்கள், இது மெதுவாக ஃபுல் டைட்டாக வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு இப்படி இழுங்க, அந்த நாட் போட்டுரும். பார்த்தா எப்பயுமே எப்பயுமே பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இப்படி மேலே வந்தால் சாதா நாட் போடணும், இப்படி கீழே வந்தால் சிவன் கண் போடணும். இதுதான் நம்ம எப்பயுமே சிவன் கண்ணுக்கு இதுதான் பேசிக்கு. பாருங்கள், இப்போ எத்தனை பூ போட்டுக்கிறோம்? ஒன்று ரெண்டு மூணு பூ போட்டோம். இன்னும் ஒரு பூ ஜாயின் பண்ணணும். இந்த பூ கீழே இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நாட்டை எடுத்துக்கோங்க, சாதா நாட்டை நல்லா டைட் வச்சுருங்க. நாலு பக்கம் இப்படி டைட் வச்சுட்டு பாருங்கள், இந்த ஒயர் கீழே இப்படி வச்சுருங்க. சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த நாட்டை இப்படி மடிச்சுக்கிறீங்க, இதுக்கு பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த ஒயரையும் இப்படி திருப்பி இதுக்குள்ளார அந்த ஒயருக்குள்ளார கொடுத்துட்டு இந்த ஒயரை இப்படி டைட் வச்சுருங்க. டைட் வச்சுட்டு இது பாருங்கள், இந்த ஒயர் இருக்குதுல்ல, இந்த ஒயரை இதுக்குள்ளார திரும்பாமல் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக டைட் வைங்க. பாருங்கள், இப்படி ஃபுல்லாக இழுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லூஸ் இல்லாமல் வரும். பாருங்கள், கொஞ்சம் லூஸ் வந்துச்சுன்னா இப்படி நல்லா டைட் வச்சுருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ஒயருமே டைட் வரும். இப்படி லூஸ் விடாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். இது போட்ட உடனே இப்படி திருப்பி இந்த பக்கமும் போட்டுடணும், இன்னொரு பூவும் போட்டுடணும்.
சரியா? இங்க பாருங்க, இது கீழே மடிச்சுக்கிறோம். இதை இப்படி திருப்பி இதுக்குள்ளே கொடுத்துட்டு இந்த டைட் வச்சுக்கிறோம். ஒரு கஷ்டமும் இல்லை. பார்த்து ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுருவீங்க. நல்லா மனசு ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து போடுங்க. டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டால் தான் எதுவுமே மனசில் உக்காரும். சரியா? இப்போ ரெண்டு பூ இங்கே ஜாயின் பண்ணணும். பச்சையில் நாலு, ரோஸில் நாலு, பச்சையில் நாலு போட்டே வரும். இப்போ மறுபடியும் ரோஸு பச்சை, மறுபடியும் இந்த ரெண்டு ரோஸையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு நாட்டு வந்து ரோஸு, நாலு ராமர் பச்சை, ரோஸில் நாலு, பச்சையில் நாலு, ரோஸில் நாலு, பச்சையில் நாலு போட்டு இந்த கடைசியாக முடிக்கிற இடத்துலையும் பாருங்கள், இங்கே ரெண்டு போட்டால் இங்கே ரெண்டு போட்டோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டைமண்ட் கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வரதுக்காக தான் இப்படி நம்ம போடுறோம். சரிங்களா? இப்போது நம்ம சாதா நாட்டாக எல்லா பூவும் போட்டு வச்சு இந்தாண்டி சிவன் கண் இந்தாண்டி சிவன் கண்ணாக போட்டு வந்தோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்கள், சாதா நாட்டு சிவன் கண் சிவன் கண் போட்டோம்ல, அதுக்கடுத்து சாதா நாட்டு ரெண்டு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த ஒயர் பாருங்கள் மேலே வரும். இப்படி மேலே வந்தால் சாதா நாட்டு, கீழே வந்துச்சுன்னா சிவன் கண். அதுதான் நீங்கள் மன மனப்பாடம் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ சாதா நாட்டு தான் நான் போடுறேன். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்போ நம்ம சாதா நாட்டு போடுறோம். நல்லா பாருங்கள், இதே மாதிரி இந்த சைடு ஒரு ஆறு லைன், அந்த சைடு ஒரு ஆறு லைனாக ஒம்பது ஒம்பது லைன் போட்டுருங்களேன். இப்போ நம்ம நடு மையத்துக்கு ஒரு முடிச்சு போட்டு வச்சோம்ல பாருங்கள், இந்த பூவில் முடிச்சு போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டு பக்கம் முடிச்சு போட்டு வச்சுருங்க. இதுதான் நடு மையம். அதே மாதிரி இந்த கடைசிலையும் இந்த ரெண்டு பூவும் எடுத்து முடிச்சு போட்டு வச்சுருங்க. முடிச்சு போட்டு வச்சுட்டு முடிச்சு போட்டு இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள். இப்போ முடிச்சு போட்டோம்ல, இப்போ இங்கே வந்து மேலே வந்துச்சுன்னா சாதா நாட்டு சாதா நாட்டு, இந்த பக்கம் சாதா இந்த பக்கம் சாதா, இது இந்த பக்கம் சிவன் கண் இந்த பக்கம் சிவன். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பத்து லைன் போடுங்க, இந்த பக்கம் ஒரு பத்து லைன் போட்டு முடிச்சிருங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இந்த மேலே சாதா வந்தால் நீங்கள் சாதா தான் போடணும். மேல் ஒயர் வரும்போது பாருங்கள், இந்த இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயர் பக்கம் பக்கம் வர ஒயரையும் எடுத்து இப்படி போட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு சிவன் கண் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி இது போட்டுட்டு நல்லா டைட்டாக போட்டுட்டு இப்போ பாருங்களேன், இதுதான் சிவன் கண். இந்த ஒயர் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இப்போ கீழே வந்துருச்சா? அடுத்த லைன் போடும்போது பாருங்கள், எல்லாம் கீழே தான் வருது. அடுத்த லைன் என்ன பண்ணணும், சிவன் கண் போடணும். சிவன் கண் எப்படி போடணும், இங்கே பாருங்கள், சிவன் கண் எப்படி போடணும். இந்த பச்சை ஒயரை பாருங்கள், இந்த பச்சை ஒயரை இப்படி கீழாமல் மடிச்சுக்கோங்க. இந்த ரோஸ் ஒயரை அதுக்குள்ளார கொடுங்க. இந்த பச்சை ஒயரை இப்படி இழுத்துட்டு அவ்வளோ ஈஸியாக போட்டுடலாம். கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸி இது. பாருங்கள், இங்கே சிவன் கண் போடுறோம். சிவன் கண் போடும்போது பாருங்கள், இந்த ஒயர் மேலே வந்துருச்சா? அப்போ அடுத்த லைன் போடும்போது இது சாதாவாக போட போகிறோம். இது பூரா சிவன் கண்ணாக போடணும். இப்போ நம்ம மேல் ஒயர் வந்து என்ன பண்ணணும், சாதா நாட்டாக போடணும். பாருங்கள், இந்த ஒயர் மேலே தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம சாதா தான் போடுறோம். இது ஒன்றையும் போட்டுட்டு அடுத்த வாரம் நீங்கள் இந்த அடி மட்டும் போட்டுட்டு வச்சிருங்க. அடுத்த வாரம் மூளை திருப்பி எப்படி போடணும், மேலே எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். சரியா? இதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கம் பத்து பூ, இந்தாண்ட சைடு பத்து பூ, இந்தாண்ட பத்து, இந்தாண்ட பத்து, அடி மட்டும் போட்டு வைங்க. எந்த ரோலிங் ஒயரும் நமக்கு தேவையில்லை. மேலே இந்த மாதிரி மேலே வந்தால் சாதா போடணும், இந்த மாதிரி கீழே வந்தால் சிவன் கண் போடணும். அவ்வளோதான் வித்தியாசம். மீதி அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.